அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் அறுபத்து ஏழு வினைத்திட்பம். குறட்பா அறுநூற்று அறுபத்து ஐந்து. செயலாற்றுதலில் உள்ள மன உறுதியே வினைத்திட்பம் என்கின்றது வான்புகழ் வள்ளுவம். ஆட்சியாளர் அருகில் இருந்து அரசு பணிகளை திட்டமிடவும் செயல்படுத்தவும் துணை புரியும் அரசின் அங்கமாகிய அமைச்சர்தம் வினைத்திட்பத்தை எவ்வாறு அறியலாம்? விளக்குகின்றது வினைத்திட்பத்தின் ஐந்தாம் குறட்பா. வீறு எய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊறு எய்தி உள்ளப்படும். சொற்பொருள்: வீறு எய்தி தனிச்சிறப்பு பெற்று, மாண்டார் மாட்சிமை பெற்றார், வினைத்திட்பம் செயல் உறுதி, வேந்தன்கண் ஆட்சித் தலைவனிடத்தில், ஊறு எய்தி ஆக்கம் உண்டாக்குதலால் உள்ளப்படும் மதிக்கப்படும். கருப்பொருள்: தனிச்சிறப்பு பெற்ற மாட்சிமைப்பட்டாரது வினைத்திட்பம் அரசு ஊறுற்ற பொழுது வெல்லும் வழி எண்ணி அளிக்கும். செய்யும் வினையால் பெருமை பெற்று உயர்ந்தவரின் வினைத்திட்பம் மன்னவன் காதிற்கு எட்டி நன்கு மதிக்கப்படும். பெருமை பெற்றவரின் வினைத்திட்பம் அரசின் இடையூற்றை தகுந்த வழியில் எண்ணி அழிக்கும் விதத்தால் மதிக்கப்படும். மக்களின் நல்வாழ்வை பேணுவதே அரசின் கடப்பாடு. நாட்டின் அரசியல், பொருளாதாரம் போன்ற அனைத்து துறைகளிலும் நிலைத்தன்மை பேணுவதில் அரசு பல்வகை சிக்கல்களை எதிர்நோக்க நேரலாம். நாட்டின் வளப்பங்களை பேணுவதில் பல்வகை வியூகங்களை அமைப்பதிலும் அதில் ஏற்படும் இடையூறுகளை உடனுக்குடன் களைவதிலும் அமைச்சர் அணி திறம்படச் செயலாற்றுவதில் அவர்களின் வினைத்திட்பம் பளிச்சிடுகின்றது. அமைச்சர்தம் கல்வியறிவு, பட்டறிவு, அறிவு முதிர்ச்சி, செயல்திறம் யாவும் அவர்தம் வினைத்திட்பத்திற்கு வலிமை கூட்டும். அரசு பணிகளில் தனிச்சிறப்பு பெற்று மாட்சிமைப்பட்டார் என்பதை குறிக்க வல்லது வீறு எய்தி மாண்டார் எனும் தொடர். வினைத்திட்பம் உடையோரே நெருக்கடி காலத்தில் பேருதவியாய் இருப்பர். அரசு பெருஞ்சிக்கல்களை எதிர்நோக்கும் பொழுது அமைச்சர் தன் வினைத்திட்பத்தால் அவற்றை தகர்ப்பார். அது மன்னனாலும் மதிக்கப்படும். செயலால் உயர்ந்தவரை அவர் புகழால் அறியலாம். வீறு எய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊறு எய்தி உள்ளப்படும்.
வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.